நம்ம பார்க்குற இந்த வீடு ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியா கட்டப்பட்ட ஒரு அழகான two B H K duplex type house. Salem இல் GG Construction வந்து சேல்ஸ்க்காக இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. Car parking, living hall, தனித்தனியாக கிச்சன், டைனிங், கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், ஃபஸ்ட் ஃப்ளோரில் இன்னொரு பெட்ரூம், ரெண்டுலேயுமே attached bathroom, lounge cum study area, ஃப்ரண்ட்டில் பால்கனின்னு வீட்டை நீட்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை வீடுக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது சவுத் ஃபேஸிங் சைட். வீட்டையும் சவுத் ஃபேஸிங்லேயே கட்டியிருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்த லேண்ட் ஏரியா ரெண்டே முக்கால் சென்ட், அதாவது ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட். சைட் வந்து முப்பது அடி அகலமாகவும் நாற்பது அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோருன்னு டூப்ளெக்ஸ் டைப்பில் கட்டியிருக்காங்க. இது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். ப்ளூயிஷ் க்ரீன் கலரில் பிளான் பண்ணி பார்டர்ஸ்க்கு ஒயிட் கலரும் சென்டரில் கிரே கலரில் ஸ்ட்ரைப்ஸ்னு டெக்ஸ்டர் டிசைன்ஸ் கொடுத்து எலிவேஷனை அழகாக பிளான் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸில் லிண்டல் லெவல் வரைக்கும் கவர் ஆகிற மாதிரி பெரிய மெட்டல் கேட். கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே போர்ட்டிகோ, சைஸ் பதினாறுக்கு பதினொன்று. தரைக்கு பூரா ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸும் ஒரு சைடு வாலுக்கு பூரா மேலே சீலிங் லெவல் வரைக்கும் டைல்ஸ் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. செட்பேக் ஏரியாஸை அக்சஸ் பண்ணுறதுக்காக இங்கே சைடில் மெட்டல் கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. சைடு ஓப்பனிங்க்கு பூராமே கிரில் ஒர்க் பண்ணி இதை ஃபுல்லி கவர்டு கார் பார்க்கிங்காக பிளான் பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட main door, teak wood door, south ஃபேஸிங்கில் இருக்குது. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே லிவிங் ஹால், சைஸ் பதினாறுக்கு பதினொன்று. வீடு முழுக்க தரைக்கு நாலுக்கு ரெண்டு அடி சைஸில் கிளாசி ஃபினிஷ் வெர்டிஃபை டைல்ஸ் வச்சுருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து டைனிங் ரூம் கென்றாரோ, சைஸ் பத்துக்கு பத்து. ஒரு சைடு வாலை டார்க் கலரில் ஹைலைட் பண்ணி கார்னரில் ஹேண்ட் வாஷ் பேசின் ஃபிட் பண்ணியிருக்காங்க. டைனிங் ரூம் அடுத்து கிச்சன், சைஸ் பத்துக்கு பத்து. யூ ஷேப்பில் டேபிள் டாப் அமைச்சு அதுக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து அதுக்கு மேட்சிங்காக சிங்கையும் கிரானைட்லேயே செஞ்சுருக்காங்க. ஸ்டோரேஜ்க்காக மேலே எல் ஷேப்பில் பெரிய லாஃப்ட் செல்ஃப் கொடுத்துருக்காங்க. ஈஸி மெயின்டெனன்ஸ்க்காக நாலு பக்கம் வால்ஸுக்கு பூராமே லிண்டல் லெவல் வரைக்கும் டைல்ஸ் வச்சுருக்காங்க. லிவிங் ஸ்பேஸ் டிஸ்டர்ப் ஆகாதபடி ஸ்டேர்கேஸ்க்குன்னு தனியாக இடம் ஒதுக்கி அங்கே இன்னர் ஸ்டேர்கேஸ் பில்ட் பண்ணியிருக்காங்க. படிக்கட்டு கீழே வாஷிங் மிஷின் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்து கீழே பூராமே டைல்ஸும் சைடு வால்லையும் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க.
அடுத்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற First Bedroom என்ட்ராரோம். சைஸ் பதினாறுக்கு பத்து. ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் கபோர்டும் கீழே நிறைய வால்சஸும் கொடுத்துருக்காங்க. இது Attached Bathroom. சைஸ் ஆறுக்கு அஞ்சு. Western toilet type. வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. இது மேலே FIRST FLOOR போகிறதுக்கான இன்னர் ஸ்டேர் கேஸ். படிக்கட்டுக்கு ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் வச்சுருக்காங்க. சைடில் எஸ்எஸ்ல ஹேண்ட்ரைல் ஃபேப்ரிகேட் பண்ணி ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. FIRST FLOOR land ஆன உடனே பதினாறுக்கு பத்தடி சைஸில் lounge cum study area. Ground floor மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் சவுத் வெஸ்ட்டில் ஒரு பெட்ரூம். இது Second Bedroom. சைஸ் பதினாறுக்கு பத்து. Attached Bathroom சைஸ் ஆறுக்கு அஞ்சு. Wash basin, shower, mano diverter, health faucet, towel bar, closet இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட், மாடுலர் கிச்சன், பெட்ரூம்ஸில் வார்ட்ரோப்ஸ் அண்ட் கபோர்ட்ஸ் இந்த மாதிரி இன்டீரியர் ஒர்க் தேவைப்பட்டால் அடிஷ்னல் காஸ்ட்டில் நம்ம சூஸ் பண்ணுற டிசைனில் இவங்களே செஞ்சு கொடுத்துருவாங்க. அடுத்து லாஞ்சிலிருந்து Front Balcony என்ட்ராரோம். சைஸ் பதினாறுக்கு ஆறு. சீலிங் சென்டரில் சர்க்குலர் ஷேப்பில் பெரிய ஓப்பன் டு ஸ்கை விட்டுருக்காங்க. வால்ஸுக்கு பூராமே ஸ்பெஷல் பட்டியில் ஸ்க்ராட்ச் ஃபினிஷ் டிசைனில் அழகாக டெக்ஸ்சர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சேஃப்டி பர்பஸ்க்காக ஃப்ரண்ட் அண்ட் சைடில் கிளாஸ் ஹேண்ட்ரைல் ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து லாஞ்சிலிருந்து பேக் சைடில் டெரஸ்க்கு போகிறோம். மெட்டல் டோர் மாட்டியிருக்காங்க. இந்த வீடு Salem இல் Pagalpatti பஸ் ஸ்டாப்பில் இருந்து ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் MVS Nagar இல் லொக்கேட் ஆயிருக்கு. லேண்டோட சேர்த்து இந்த வீட்டோட total price sixty five lakhs. Price வந்து negotiable. மற்ற டீட்டெயில்ஸ் அண்ட் சைட் விசிட்டுக்கு ஜிஜி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கால் பண்ணுங்கள். இவங்க ஃபோன் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இம்மீடியட்டாக புக் பண்ணிக்கலாம். இல்லை எங்ககிட்ட சைட் இருக்குது, அதில் கட்டித்தர சொன்னால் நல்ல குவாலிட்டியாக ரீசனபிள் ப்ரைஸில் இவங்க கன்ஸ்ட்ரக்டிவ் பண்ணி கொடுப்பாங்க. மற்ற டீட்டெயில்ஸ்க்கு ஃபோன் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.